முன்னூறு நாள் சுமந்து என்ன மூச்சடக்கி பெத்தெடுத்து, பல நூறு தவம் இருந்து பக்குவமாயின்றெடுத்து, மாருளையும் தோளுலையும் நான் உறங்க என கட்டி, காட்டிலையும் மேட்டிலையும் நெத்தி வேர்வை நித்தஞ்சொட்டி, எனக்காக தியாகம் செஞ்ச சாமி எப்பவுமே தாய் தாண்டா பூமி. களை வெட்ட நெல்லறுக்க கால்கடுக்க நீ நடப்ப, எனக்கு நெல்லு சோறு பொங்கி தந்து நீச்ச தண்ணி நீ குடிப்ப. மாத்தி கட்டை இல்லாம விதியேன்னு நீ இருப்ப, எனக்கு செப்பு கட்டி வச்சிருந்து புது துணி நீ எடுப்ப. எனக்கு தளவழின்னா கண்ணீரை நீ வடிப்ப, எனக்கு தளவழின்னா கண்ணீரை நீ வடிப்ப. ஊருப்பட்ட சாமி கும்பிட்டு திருநீரை நீ முடிப்ப. என்ன தேச்சு தலை சீவி பள்ளிக்கு அனுப்பி வைப்ப, என்ன தேச்சு தலை சீவி பள்ளிக்கு அனுப்பி வைப்ப. சாயங்காலம் வீடு வந்தா வாரி நெட்டி முறிப்ப. பெத்தவளே நீதாயங் கோவிலம்மா, பெத்தவளே நீதாயங் கோவிலம்மா, ஓன் தியாகத்துக்கு தெய்வந்தான் இணையாகுமா? முன்னூறு நாள் சுமந்து என்ன மூச்சடக்கி பெத்தெடுத்து, பல நூறு தவம் இருந்து பக்குவமாயின்றெடுத்து, காலத்துக்கும் வறுமையில கலங்கி நின்னழுத நான் கரை சேர வேணுமுன்னு கடவுளை நீ தொழுத. ஆசைப்பட்ட அத்தனையும் சொல்லாம நீ மறைச்சனா, ஆலமரமா வளர ஆணி வேறா நீ நிலைச்ச. சுமதாங்கி கல்ல போல என் சுமைய தாங்கி புட்ட, சுமதாங்கி கல்ல போல என் சுமைய தாங்கி புட்ட, சோதனையும் வேதனையும் சுமந்து நீ சோகப்பட்ட. காலத்துக்கும் கப்பங்கூட சரிசமமா பாடுபட்ட, காலத்துக்கும் கப்பங்கூட சரிசமமா பாடுபட்ட. கண்ணு பூத்து காது பூத்து எனக்காக துன்பப்பட்ட. வட்டி கடை வாங்கியிருந்தா அடைச்சு தீருமம்மானா, பெத்த கடை உனக்கு தான் எப்படி தீருமம்மா. காலத்துக்கும் வறுமையில கலங்கி நின்னழுதனா கரை சேர வேணுமுன்னு கடவுளை நீ தொழுத.